இந்த
புடிங்க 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 புடிங்க.
அங்கே தாங்க இவ்வளோ நேரம் ஆட்டம் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
ஐயோ நல்ல வேலை.
பிடிச்சாச்சு, உடச்சி எடுத்துட்டேங்க.
எடுத்து விட்றா.
விடுங்க விடுங்க விடுங்க, விட மாட்டேன்.
கீழே விட்றாத.
சரி
அதுக்கு தலை பார்த்தீங்கன்னா 1 கிலோ கிட்ட இருக்கும். ஐயோ
மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு. ஆளை பாருங்க சார், ரெக்கைய பாருங்க எப்படி.
அப்படிதான். இதெல்லாம் இன்னொன்று அந்த வாரம் இருக்காப்புல பிடிக்கிறீங்க சொன்னேன்ல.
ஐயோ ஐயோ
ஐயோ இருங்க இருங்க நான் வரேன்.
எடுத்துட்டேன்.
இந்த போல இருக்கு. எங்கே மரத்தை பேக்கிற மரம் சேர்க்குது மாதிரி.
ஆமாம் பாருங்க, தண்ணிக்குள்ள நாங்கள் எத்த தண்ணி மரத்தை உடச்சி எடுக்கிறோம். இதெல்லாம் ஜேசிபி வச்சு தான் பேப்பாங்க. நாங்கள் வெறும் கையால் பேத்துட்டோம்.
அது திறமை.
கையை ஜேசிபி
தூரம் எங்கடா இருக்கு? தூரம் பிடிச்சி பாருங்க.
அங்கிட்டு தள்ளுங்க, அந்த வாதம் அங்கிட்டு தள்ளுங்க, அந்த வாதம் அங்கிட்டு தள்ளுங்க, இந்த வாதம் இங்கே.
ஏய் தூர தூர பாரியா.
இல்லை இங்கிட்டு திருக்கிறீங்க.
ம் அப்பா
ஏய் விட்றாதீங்க.
தலையில தூக்கி போடுறாங்க முள்ளு.
அது உன் தலையில அப்படியே போட வேண்டியதுதான்.
ஏய் அலம்புடா, வெயிட்டு போட்டுறா பாரு.
விடுங்க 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 விடுங்க.
அவன் தலையில் எட்டத்தில் வச்சு நாங்கிட்டு கிட்டத்தில் போயிருந்தா கரைக்கு போயிரு.
கிட்டத்தில்
என்ன
இன்னும் போ,
அந்த கம்பு ஊனி
சார் மர
வலை விட்டுக்கு போ, வலை விட்டுக்கு போ, விட்டுக்கு போ.
இருக்குதுல போட்டுறாம என்ன போ, தூக்கி வீசு. எங்க
என்ன எங்களை சுற்றி எங்களை வீசுறாங்க?
வீசு.
அடியில முள்ளு கிடக்குது இல்ல, அது குத்தி தொலை.
சின்னது வந்து இங்கே மோதுது கீழே.
என்னது
என்ன வந்து
ம் ம் சின்னது வந்து இங்கே மோதுது கையில்.
மீனா?
அப்பா நல்ல வேலை. எதுல எதுல
பாருங்க, பல் துளக்குற குச்சி மாட்டோம். இங்கே பாருங்க, வேற பாருங்க, உடச்சி எடுத்துட்டேங்க.
ம் கீழே விட்றாத.
விடுங்க விடுங்க விடுங்க, விட மாட்டேன்.
தூக்கி வீசு.
ஜேசிபியோட பயங்கரமான இருப்பாங்க உங்களுக்கு.
ஆமாம் இங்கே பாருங்க எப்படி இருக்கு, பயங்கரமாக பிடிங்கி எடுத்துட்டோம்.
நாங்கள் பிடுங்குறதெல்லாம் பிடுங்க தண்ணி நாலு
சார் அப்படியே கொஞ்சம் உடச்சு தெரியல, பல்லு வளர்க்குறீங்க.
பல்லு விளக்குறியா?
நல்லதுங்க, பல்லு விளக்கு நல்லதுங்க.
ஆமாம், பூச்சி பல்லு வராது, வந்தாலும் போயிடும்.
துரு பிடிச்ச பல்லு பூரா அந்த துரு பிடிச்ச வேறாலே க்ளீன் ஆயிரும்.
இதில் வந்து சரியான கெண்டை ஒன்று கிடக்குதுங்க. கையில் கலக்கும் போது தன்பட்டுச்சு. இப்போ அதுதான், அதனால தான் தூக்கிட்டு நிற்கிறோம், மீன் குதிச்சிடாமல் இருக்கிறதுக்காண்டி.
பாருங்க பெரிய மீனா வருது.
விடு விடு, அதுக்காக தூக்கிட்டு நிற்கிறோம் நாங்கள்.
கெண்டை தலை இப்போ மேலே வந்துட்டு போணுச்சா, தலை பார்த்தீங்கன்னா 1 கிலோ கிட்ட இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீன் பிடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் அது 1 கிலோவா இல்லை அரை கிலோவா இல்லை கால் கிலோவான்னு பார்ப்போம்.
இல்லை ஒரு கிராமானு
சில்வரா இருக்கும். வரதான் வரதான் கட்டலாமா?
கட்டலாமா?
ஐயோ ஒரு சிலேபி பிடிச்சாச்சு, கையாலே தடவை பிடிச்சிட்டாங்க.
போடவா?
குத்த
அதெல்லாம் வேலை பிடிக்கணும்.
ஓ சார், இன்னொன்று காமிச்சு ரோகு தான் பெரிய ரோகு.
இந்த கம்மியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
டொம்முன்னு கேட்குது.
கொஞ்சம் பெரிய மீன் கூடாதா? இந்த ம்
இந்த பிடிச்ச வாது போய் மண்டை கடிச்சு பிடிச்சி.
குத்திருச்சு, எடுக்கல,
அதான் அதனால தான் காமம் இந்த நிற்க
எடுத்துட்டா? இல்லை சார், எப்படி சார் டக்கு டக்குன்னு எப்படி சார் எடுக்க முடியும்?
அப்படி வலை
குதிச்சிருச்சுங்க. ஒரு பெரிய ரோகு.
அது தூக்கி எங்கே விட்டுருங்கம்மா. எவர் இதுக்காக தான் போக மாட்டேங்குது.
வீடியோ எடுக்க முடியல. இந்தா காதுகிட்ட வருது.
அதான் அந்த வர குதிக்க போதே தூக்கி போடி, அங்கே தூக்கி போடி, அங்கே தூக்கி போகிறேன்.
என் மண்டையில் விழுந்தாலும் விழுவோம்.
இங்கே என்ன மச்சான் பண்ணுறீங்க? இங்கே தூக்கி போடியா?
அஞ்சு ஐயோ அந்த
ஐயோ நல்ல வேலை.
தூக்கிடா.
அந்த முள்ளு பாருங்க, ரொம்ப தனி விளையாடக்குது. அந்த வலை
அதுக்கு எங்கேயா தூக்கி மாட்டுறது? அதுக்கு மேலே அது
மாற்ற முடியாது. ஆள் நின்று நான் பிடிச்சிக்கிறேன் விடுறேன். நீ பின்னாடி நின்னுடுறேன்.
ஒன்று ஓடிக்குது.
நீ நீ வலையை தூக்கி பிடிச்சிக்க.
ஒன்று வளைய பிடிச்சி.
நான் விடலை விடலை. வாங்க, வலைக்குள்ள தான் கிடக்குது.
நான் வர்றேன், நீ பிடிச்சிக்க.
இங்கே இந்த பாருங்க,
இங்கே
புடிங்க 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 புடிங்க. அவ்வளோதான்.
மேலே தூக்கி பிடிச்சிக்க, நீ மேலே தூக்கி பிடிச்சிக்க.
நான் இறக்கல. நான்
அப்போ இதுதான் முதல்ல குதிச்சிருக்கும் போல இருக்கு.
அந்த பையன் வந்து பையன் அவுத்து கூட அங்கிட்டு.
பாருங்க என்ன கொதி கொதிக்குது பார்த்தீங்களா? இது அதனால தான் தூக்கி பிடிக்கிறேன்.
ம்
இந்த ரோகு மீன் அப்படிதான்.
சார் வாழை பாருங்க சார், ரெக்கையை பாருங்க எப்படி
ம்
இதில் இன்னொன்று கருப்பு கலரில் ஒன்று கிடந்துச்சு பாருங்க, கருஞ்சிவப்பு. அதில் ஒன்று பெருசு ஒன்று ஓடிருச்சு.
ம்
அது ஒரு 2 கிலோ இருக்கும்.
ம்
இன்னும் 2-3 பெருசு கிடக்குது.
ஆ பாரு, அவ்வளோதான். ஆ வேலை இருக்குது இங்கே.
அவ்வளோதான். இவ்வளோதைக்கு போடுங்க. இன்னும் அவுக்கலையா?
பிச்சுக்கிட்டு போயிரும் போல இருக்கு.
இந்த சின்னவன் இன்னும் சேட்டை கொடுக்குது.
என்ன இது யாரு கட்டின வீட்டு இது?
ஒரு பெரிய ரோகுவா இருந்தா சேஃப்டி தானே, எல்லாம் நமக்கு சேஃப்டி தானே.
பிச்சு கிச்சிச்சு அவ்வளோதான். ரத்தம் பாருங்க சார். பொட்டேட்டோ இது டொமேட்டோ சாஸ் வருது.
டொமேட்டோ சாஸா
இந்தா இந்தா
என்னது சிலேபியா?
ஆ அதான் போடு போடு.
இந்தா.
பார்த்து பார்த்து.
அது அப்படியே அங்கிட்டு உட்காரு, அங்கிட்டு உட்காரு, அங்கிட்டு உட்காரு.
அவசரம்.
தூக்கி போட்டுலாமா?
ஆ எடுத்துட்டேன்.
பாருங்க எத்தனை மீன் பாருங்க, எவ்வளோ ஹைட்டு கொதிக்குதுன்னு.
அதை தூக்கி போடு பையன். என்ன பண்ண பையன் தூக்கி போடு.
மூஞ்சில அடிச்சிருக்குங்க நேரம் குதிச்சதுக்கு.
நீ எங்கே தூக்கி போடுவ?
அதுக்கு மேலே தூக்கி போடு.
அதுக்கு மேலே தூக்கி போட.
அப்போ தான் இங்கே போகணும்.
வேண்டாம் விட்றா.
அட வீடு கிளம்பி அதுக்கு மேலே தூக்கி போடு.
இந்த வலையை பிடிச்சி பிடிச்சி
புடிங்க புடிங்க, ஏறா ஏறா ஏறா.
மாட்டிக்கிச்சு மாட்டி.
பிடிச்சி பிடிச்சி மேலே தூக்கி போடு.
மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு. ஐயோ
ஐயோ
குதிச்சதுங்க, இதெல்லாம் நல்லா குதிச்சிச்சு.
அப்பா ஏய் நல்லா எடுத்து போடு முத்து, எடுத்து மேலே போடு.
குதிச்சு அது மேலே தூக்கி போடு. இதை தூக்கி போடுறாம்பி.
வலையில் எங்கே பின்னிச்சு போய் விழுந்துச்சு எடுத்து
வா வா, இந்த வர வருது, இந்த வர, இந்த வர வருது. பையன் போய் கொடுத்து தூக்கி போகிற. அப்படியே வா.
இந்த பாருங்க வளைக்கு வளைக்கிட்டு பாருங்க, பின்னிருச்சுன்னு நினைக்கிறேன் பாருங்க.
இல்லை இல்லை
நீ மலையை மட்டும் நிற்கிறாம இருக்கு.
முள்ளு மேலே
எங்கே
அந்த வாரம்
வெளியில் போகுது.
ஐயோ கருவி உடச்சிருச்சுனே. மேலே மாட்டி விடுங்க.
உள்ளதான் வந்துருச்சா சார்?
பார்த்து பார்த்து உள்ள வந்து
எல்லாம் குதிக்க தான் பாக்குது. இல்லை எப்படி
ஒரு மீனை காலில்
இங்கே தான் நிற்கிறேன்.
எடுத்துக்கோ.
குதிச்சிட்டாங்க ஐயா. அது வந்து ரோகா தாங்க இருக்கும்.
இங்கே வந்து என்ன இரியா வரேன். இங்கே முள்ளு இருக்கு, ஏன் திருப்பி வலையை தூக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல? இங்கே வர முதுகில் அடிக்கிறது.
இது என்னது?
இங்கே பாரு, இங்கே தான் நின்று போகுது.
நீங்க கலக்கலையா?
நான் கலக்கலை.
அலையாது
இது சிலேபி யாரில் கெண்டையானதில் அப்படி
என்ன முக்களிச்சு
எப்படி
இப்படி மேலே தூக்கி வச்சிடுறா.
ஊறி
ஓடிடுச்சா?
ஓகே.
ம் அந்த ரோகு பிடிச்சிட்டாங்கண்ணே. பார்க்குறீங்க
ஏய் அதை நான் அமைக்க வச்சிருக்கப்பா. அப்புறம் என்னால் போச்சுன்னு சொல்லாம
இல்லைன்னா அங்கே நான் பார்த்துக்கையா, நல்லா மீச்சு அமைக்க அங்கே நல்லா.
வேறு அடிக்கிற பாருங்க, கண்ணங்கரேன்னு இருக்குங்க ரோகு. செம்ம பெருசு, கொஞ்சம் பெருசு.
கிட்டே கொண்ட வலை வலையில் இருக்குது.
குதிச்சதோட கொஞ்சம் சின்ன. என்ன எப்படி பிடிக்கிறீங்க? உள்ள உள்ள வெளில வந்துட போகுதுண்ணே. வெளில வராங்க.
தடுமாறு.
நேரம் வந்து மோதிருக்கு.
என்ன என்ன வாங்கண்ணே வாங்க.
இந்த வரேன் வரேன்
நல்லா கை வச்சா முள்ளா தான்
வலையில பின்னிக்கிட்டு கிடக்குறா அப்படின்னு சொல்லி இங்கே வாங்க. இங்கே
இந்த வரேன் இந்த வரேன் வரேன் வைக்கிறேன் வைக்கிறேன்.
இருக்கு. கை வச்சா முள்ளா தான் இருக்கு.
வரேன் வலையில் பின்னிட்டா தான் தெரியுமே. இல்லை விட.
பின்னிக்கிருச்சுனே வாங்கினேன்.
ம் இங்கே கம்பு இருக்கா?
பின்னி தானே கிடக்குது. இங்கே வாங்கினேன் இங்கே வாங்கினேன்.
பார்த்து தலைக்கு மேலே கனவு இருக்குது.
கிடக்குதா?
எங்கிட்ட கிடக்கு?
ஓடிடுச்சா?
எங்கே கிடக்குங்க?
ஓடிடுச்சு நினைக்கிறேன்.
அது கால் தானே உங்கள் ஆள்.
ஆ ஓடிடுச்சு.
சித்தல். ம்
அது அது ஓடிடுச்சு. இருக்கா என்ன? இருக்காப்புல பிடிக்கிறீங்க. இந்தா சொன்னேன்ல, பின்னிருச்சு இல்லை.
ஏய்
ம் அங்கே போய் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துருக்கா.
ம்
பிடிச்சிட்டிங்களா?
இங்கே வந்துலாம் அங்கிட்டு வருது.
அதான் நான் தான் வலை இப்படி திருப்பி போட்டேனே.
ம்
மாட்டிருச்சு ரோகு. அடுத்த ரோகு.
என்ன முண்டா சாக்கு ஓட்டு
அமர்த்திக்க அமர்த்திக்க. பெருசா? ஆ பரவாயில்ல.
ஏய்
மறுபடியும் பொட்டேட்டோ சாப்பிடுங்க.
தூக்கி பக்கத்தில் வைப்பாடா.
மூஞ்ச மூக்கில் அடிக்குதோ?
சார் இவருக்கு சார் மூக்கு உடஞ்சிருக்குது.
ரொம்ப மூக்கை உடைக்காம இருந்தா சரி.
அடே அடிச்சு போடுறா,
ஆனால் அண்ணன் பெரிய மீன் சொன்னாங்க. ஆனால் அந்த மீனை என்ன காணுங்க.
ஸோ என் காலில் ஸோ
மூக்கு உடச்சு போடுறா.
அண்ணன் சொன்னதை பார்த்தா நான் 10 கிலோன்னு நினச்சேன். மீன் தண்டு பட்டுச்சா? காணவில்லை அந்த மீனை. அங்கிட்டு இருங்க நீங்கள் வலைய.
ஸோ ஸோ இங்கே ஒன்று இன்னும் ஸ்லேப்பி கிடக்கு சார். இங்கிட்டு ஸ்லேப்பி மாட்டி கிடக்கு சார் இங்கே காலுக்கிட்ட.
வலையிலையா?
ம்.
நீ என்ன சந்திர அவனுக்காதே சந்திர கொஞ்சம்
அந்த பயந்து அங்கிட்டு ஓடுற?
ஏய்
கேப்பு இருக்கு பாரு அந்த சைடு சரிங்க.
நேரம் புரிஞ்சுட்டியா?
ஐயோ ஐயோ
இல்லை அந்த அந்த
ஐயோ
எங்கேருந்து எங்கே ஜம்முனுது?
எடுத்தியடா.
எடுத்தேன். என்ன சார் அது ரெஸ்லிங்கில் ஜம்ப் அடிக்கிற மாதிரி அடிக்குது.
இந்தா நானே இதோ பிடிங்க.
வேணுக்கிறதுக்கு நேராக போய் தாண்டது வந்து அவ்வளோ இடத்துல குதிக்குது.
இங்கேருந்து எங்கே அங்கே
பையங்க
இங்கேருந்து அங்கே குதிக்குது. அதான் அந்த இடத்துல ஒரு அடிக்கு மேலே குதிக்குது இந்த வலையை தாண்டி.
வரையில வந்து சுத்தமாக போச்சு.
இந்த மாட்டிச்சு மாட்டிச்சு. வாங்க வாங்க வாங்க.
பிடிச்சிட்டாங்களா?
கெண்டை இழுக்குதுண்ணே இழுக்குதுண்ணே.
நீ தூக்காத தூக்காத வரேன்.
முள்ளு அங்கே கையில் பிடிக்க முடியல.
கையில் பிடிக்க முடியலையா?
இந்த அப்படி இந்த முள்ளோட சேர்த்து வச்சு எப்படி பிடிக்கிறது?
என்ன சின்ன கண்டையா?
கனமா இல்லை கையில் போட்டு
சும்மா கிடக்கு போப்பது அதுக்கும் இல்லையா?
என்ன கவை மாதிரி முள்ளோட சேர்த்து பிடிச்சா என்ன பண்ணுற?
அதான் அதான் இப்போ உதப்பட்டுச்சுல காலில்.
அது போப்போ ராம்பி ராம்பி சும்மா வந்துருச்சு அங்கிட்டு வெளியில்.
போதா?
சின்ன அது.
ஆனால் நில்றா அவன் பிடிக்கிட்டு.
வெளியே போடுச்சா?
இல்லை இல்லை உள்ளதான்
வெளியே போடுச்சா?
இல்லை இல்லை அங்கே
வலையில இல்லை, வலையை விட்டு வெளியில வந்துருச்சு.
வலையில மாட்டல.
அவ்வளோதான் ஒரு சொல்லு.
அத்தை பெரிய முள் இருந்தால் நான் எப்படி அதை அமுக்குறது? கவையா மாதிரி முள் கிடக்கு. அதோட ஓட்ட என்ன பண்ணுறது?
பூச்சி வந்து சேர்ந்து வந்து.
ஆ
இப்போ எதை தட்டி சின்ன நினைச்சா பெருசால
பிடிச்சிக்கிறதே
அடுத்து
இருக்கு.
ஆ அவ்வளோதான். ஆ
அடுத்து எத்தனை போனீங்க தெரியலையே. அது
ஐயோ விட்டு ஐயா வரதுல போகுது. இது கலாணி கண்டது
கிளம்பிங்க.
அவ்வளோதான். இது பூரா இதுடா சாண்டில் விழுதுடா.
சாண்ட் ரோசா
அவங்கெல்லாம் மிஞ்சிரும் போல இருக்கு. ரெண்டு வந்து
பயங்கரமாக பல்ட்டி அடிக்குது.
இப்போ ரெண்டில் வந்தது. எங்கள் ஆளுக்கு போனதான் அங்கிட்டு இங்கிட்டு வந்து போட்டுருக்கேனே.
அது கிடக்கும். இது இவ்வளோ தண்டத்தில் கிடக்கும்.
இதில் ரெண்டா கிடக்கும்.
அமுத்திங்களா?
எங்கே
ஜிலேபி
ஜிலேபியா?
அதில் என்ன இருக்கும்?
ஜிலேபி தான்.
அதான் பெருசுதான்.
காயலு
பிடிச்சிட்டியா? பிடிச்சிட்டியா?
இல்லை இல்லை ஓடிடுச்சு.
அதுதான் வந்தது ரிட்டன் திரும்பி.
பெருஞ்சிலேபி அது.
பெருஞ்சிலேபி அது. அதான் அந்த குழியில தான் குளிக்கு தான் வந்து திருப்பி இப்போ குழியில வந்து உட்காருது.
அவங்க தான் அந்த குளிக்கு தான் வருது.
ஓடிடுச்சு ஓடிடுச்சு திருப்பி வந்து.
கண்டை இல்லையா? அவ்வளோதானா?
ஆ கிடக்கு கிடக்கு.
கண்டை கிடக்கா இல்லையா சார்?
3 தான் குதிச்சிச்சு. இப்போ நானும் களத்தில் இறங்கிட்டேன்.
எப்படி கொஞ்சம் உருகுதை கலக்கி விட்டு அப்புறம் போவார் பிள்ளையா. நம்ம இங்கே போதும் கெட்ட போதும் சொல்லல.
இந்த ஜிலேபி தானே போட்டு என் கையில சரியான குத்து.
அதான் என்னடாலும் வந்தேன், அதை போய் பிடிக்கிறார்.
இல்லை நீ போட்டு வா. இப்போ தான் மேலே எடுத்துட்டு போய் எடுக்கலாமான்னு பாரு.
கை வலிக்குது.
அது கண்ணில் போய் மாட்டிக்கிறாங்க போட்டுருந்தேன்.
போடு, இதில் போடு.
ஏய் எப்படி இருக்க?
எனக்கு ஒரு சிலேபி, இந்த சிலேபி கையில குத்தி போச்சுங்க.
தண்ணி இருக்குடா, கலந்து குடிக்கும்.
இந்தா இந்தா இதை உள்ள அப்படியே கையை உள்ளே கொண்டா கையை வலைக்கு உள்ள
தண்ணி இருக்கு, கலான்னு குடிக்கும்.
தூக்குங்க மேல.
தூக்குனா கீழே அது மடி இந்த நீ வலையை எடுத்து வலையை சுத்தம் பண்ணி வா.
வலையை சுத்தம் பண்ணவா?
சுத்தம் பண்ணி பிடிக்கிறது தோதா நான் கையில் பிடிச்சிக்கிறேன்.
சரி சரி.
அப்புறம் நீ வகையில் வாங்கலாம்.
முள்ளுத்தனம்.
ம்
வலை எங்கிட்டு இருக்குன்னு பார்த்து எடுத்துக்கிட்டு வா.
மீனை தொட்டா தானே எடுக்க முடியுங்க.
எந்த பக்கம் வருது? இங்கே வர்றான் தம்பி, இங்கே வர்றான். அவ்வளோ அழப்பாக இருக்கு.
வலையை மேலே எடுத்து பாருங்க, நான் கீழே அமுக்கிறேன்.
இங்கே வலை இங்கே கட்டி போட்டு வந்துடா.
எடுங்க.
அப்படியே இந்த ஒரு கண்ணில் தான் கிடக்கு.
ஓ போ.
போய் இப்போ பார்த்து எடுக்கலாம்.
கொடுங்க. பக்கத்தில் இங்கே பாருங்க, செம்ம பெருசுங்க.
இப்போ நீ ஒதுக்கி விடு, ஒதுக்கி விட்டு கொண்டு போ. அங்கே பூரா மினி கிடக்கு.
இந்த தண்ணிக்குள்ளேயே
நீ சண்டை தேடு,
வாயை பாருங்க சார் சார், வாயில வெத்தல்.
கடந்தனால ரத்தம் வரல கையில். என் கையில் ரத்தம் இதாக மரத்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த இந்தா கொண்டாடா இந்தாடா, இதை கொஞ்சம் கொண்டாடா கையை.
தோல் ஒத்தி தான் உரிச்சிருக்கு. போட்டு
கையை கொண்டு போ. அப்படி பிடிச்சிருக்கு.
இந்த
வாயை பாருங்க எப்படி இருக்கு.
ஆ அந்த இங்கே போய் கையை ஆடிட்டேன். அதே தான்.
சில அப்புறம் இது பண்ணி விடுங்க.
இந்த பக்கம் கொண்டு வா, இந்த பக்கம் கொண்டு வந்துடு. அப்படியே இது ஒதுக்கி விடு வலையை.
இருங்க இருங்க, விட்டுறாதீங்க.
இங்கிட்டு இங்கிட்டு போடுறா.
அப்படி சின்ன வகையில் கொடு.
லைட்டாக லூஸ் விட்டாதான் சில்லுவாக்கிட்டு கொடுங்க.
நான் தான் லூசு விட்டேனே, இதுக்கு மேலே லூசு விட்றதுண்ணா. ஏன்டா எடுத்துட மலையா
ம்
அவ்வளோதாங்க. இந்த சிலேபி தாங்க இவ்வளோ நேரம் ஆட்டம் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. பிடிச்சாச்சு.
அது உள்ளார ஒரு
இந்த ஆள்
சார் அதான் சார் என் காலில் குத்துனது நான் முதல்ல பார்த்தேன்.
முதல்ல பாத்தியா?
ஆமாம் சார்.
தண்ணிக்குள்ள இருந்த பார்த்துட்டியா?
என்ன எடுப்பான்னா திருப்பி வச்சுக்கிட்டு எடுக்கடா எடுக்கடான்னு இப்போ
வாங்க.
இப்போ எடுங்கண்ணே.
இதுக்குள்ள எங்கிட்ட
இந்த இருக்குங்க இன்னைக்கு பிடிச்ச மீன். அப்படியே உள்ளே கொண்டா கேமராவை. இன்னைக்கு தான் பெரும் ஏமாற்றமாக போச்சு. ஆனால் காலையில் பிடிச்ச, மதியம் பிடிச்ச சிசி கண்டை இன்னும் உசுரோடு இருக்கு பாருங்க. செம்ம பெருசுங்க சிசி கண்டை, செம்ம பெருசு. அப்படியே ஒரு 6-7 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார் இதுக்கு குண்டா சட்டி மாரி இருக்குமே, அது எங்க காணோம்?
இவர் பக்கத்தில் இங்கே பாரு, ரெக்கையை பற்றி எப்படி இருக்குன்னு செம்மையா இருக்குங்க. இன்னொரு சிசி கண்டை வந்து தப்பிச்சிருச்சு.
இதுக்கு சார்.
இது அது இதோட கொஞ்சம் சின்னமாக பெருசாக இருந்தில்ல, நல்ல வயிறு பெருசாக இருந்துச்சு. அதுக்கு முட்டை இருந்திருக்கும்.
சார் வாயை பாருங்க சார்.
இது கொண்ட மண்ணு கொண்டாந்து கடைசியில். இந்த கடை இன்னும் உயிராக இருக்கியா?
உசுறு அது இன்னும் உசுறு. சிசி கண்டை.
இந்த கண்டை இன்னும் உயிராக இருக்கியா? அந்த கண்டை?
அது ஜோடி.